K S Cattle Farm channel நண்பர் அனைவருக்கும் வணக்கம்ங்க. இருபத்தி அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு செவலை கிடாரி, சினை கிடாரி இருக்குதுங்க. அதுபோக குட்டை மாடு, கறவை மாடு இருக்குதுங்க. ஒரு காலக்கன்று இருக்குதுங்க. விற்பனை பதிவை முழுமையாக பாருங்கள். என்ன விவரங்கள் சொல்லிக்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்லிக்கிறோம் அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிற கிடாரி வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பல் போடாத கிடாரிங்க. சினை நிலவரம் அப்படிங்கிறது ஐந்து மாதம் சினை கால்நடை மருத்துவர் உறு உறுதி செய்யப்பட்டதுங்க. மயிலக்காலைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குது. கிடாரியோட வயசு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் பல் போடாமையே அஞ்சு மாதம் சினையில் நல்லா அழகு லட்சணத்தில் ரட்டத்தமிழ் அமைப்பில் நல்லா குதிரை குட்டியாட்டு இருக்கக்கூடிய கிடாரிங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. கொம்பு தலை, கண்ணாமொழி எல்லாமே தெளிவாக நந்து சிலையாட்டு இருக்குதுங்க. ஒரு சோ குவாலிட்டியான கிடாரிங்க. ஒவ்வொரு மாடும் ஒவ்வொரு அழகில் வருங்க. அதில் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி போட்டிருக்கிற ரெண்டு கிடாரியுமே வந்து ஒவ்வொருத்தருக்கும் பிடிச்ச மாதிரியான தனித்தனி கிடாரி போட்டிருக்கிறாங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவை பார்க்குற கிடாரி சோ குவாலிட்டியான கிடாரி, பல் போடாத கிடாரிங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். நல்லா கைகால் ஊக்கம், நல்ல எலும்பு கணத்தில், நல்ல டார்க் செவலையில் சுழி சுத்தமாக பல் போடாமல் அஞ்சு மாதம் சினை உறுதி செய்யப்பட்ட கிடாரிங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கிறதுக்கு, மற்றபடி கைப்பழக்கத்துக்கு, தீவனம் மட தீவனம் எடுத்துக்கிறதுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாத தெளிவான கிடாரிங்க. இன்னும் பல் போடாமையே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஹை குவாலிட்டியாக இருக்குது. நல்லா கண்ணாமொழி, வெளிச்சமான கொம்பு தலையில், ரட்டத்தமிழ் அமைப்பில், கைகால் ஊக்கத்துலேங்க. எங்கே பிடிச்சாலும் கூட பின்னாடி சாதுவாக வர மாதிரி தெளிவான ஒரு குணவனத்தோடு இருக்கக்கூடிய கிடாரி வேணும்னா சினை நிலவரத்தில் வாங்கி வளர்த்துறவங்க தாராளமாக வளர்த்தலாமுங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா இன்னும் பல் போடலைங்க. சினை நிலவரம் அப்படிங்கிறது ஐந்து மாதம் உறுதி செய்யப்பட்டதுங்க. நல்ல கால் கருப்பு இருக்குது. குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாது. மடிகாம்பு சுத்தம் நல்லா தெளிவான மடிகாம்பு சுத்தம் இருக்குதுங்க. கிடாரியோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது ஐம்பத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நல்ல கறவை வர்க்கமான மாட்டோட கன்று தானுங்க. நல்ல ரெட்டநாடி உடம்பு, ரெட்டத்தமிழ் அமைப்பு, கையால் ஊக்கம், மற்றபடி சுழி சுத்தம், கொம்பு தலையில், கண்ணாமொழியில், நெத்திக்குழியில், கட்டை மூஞ்சியில் வேணும்னா தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. ஒரு சில மாடுகள் தான் வந்து பார்த்திங்கன்னா பல் போடாமல் சினை ஆகுமுங்க. அது வந்து நல்ல மாடோட வர்க்கத்தை பொறுத்து வருது. பல் போடாமல் சினையாக இருக்குது அப்படிங்கிறது பெரிய ஒரு விஷயம் கிடையாதுங்க. கிடாரி பல் போடலை, மாடு நல்லா உருண்டில் நல்ல மாடாக வந்து சேரும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தெளிவாக சொல்கிறோமுங்க. வீடியோ பதிவில் பார்த்துருக்க கிடாரி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவது ப விற்பனை பதிவில் பார்த்துருக்கிற கிடாரிங்க. ஏழு மாதம் சினை உறுதி செய்யப்பட்ட கிடாரிங்க. காங்கேயம் காலம் மயிலக்காலங்கின சேர்க்கப்பட்டிருக்குது. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குமுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த கிடாரியும் வந்து இப்போ தான் பல் விழுந்துருக்குதுங்க. சினை நிலவரம் அப்படிங்கிறது ஏழு மாதம் சினைங்க. ரெண்டு பல் போட்டிருக்குன்னு சொல்லலாம். முழுசாக வந்து சேரலைங்க. இப்போ தான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி தான் பல் விழுந்திருக்குதுங்க. சினை நிலவரம் ஏழு மாதம், இரண்டு பல்ல ஒரு பல் உளுந்து முளைக்கக்கூடிய கிடாரி. இதுவும் பல் போடாத கிடாரின்னு கூட சொல்லலாமுங்க. தற்போது தான் வந்து பார்த்திங்கன்னா பல் விழுந்து முளைக்குதுங்க. சுழி சுத்தம் நல்லா சந்தன பிள்ளையாக வரக்கூடிய கிடாரி. கொம்புதலை, சோ குவாலிட்டி, நான் முன்கூட்டியே சொன்ன மாதிரி ஒவ்வொரு மாடு ஒவ்வொரு கொம்பு ஒவ்வொரு அமைப்பு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஏரியாவுக்கு பிடிக்கும். இந்த இன்றைக்கி போட்டிருக்கிற ரெண்டு கிடாரியில் எந்த கிடாரி யாருக்கு பிடிக்குதோ தொடர்புண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. இதுவும் நல்லா பெருவெட்டுங்க. மாடாய் வரும்போது நல்லா டயர் வண்டி ஏறுதாட்டு தெளிவான மாடாய் வரும். நந்த சிலையாட்டு இருக்குமுங்க. முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் பார்க்குறதுக்கு கைகால் ஊக்கம், கால் கருப்பு, குழாம்பு சுத்தம், கொம்புதலை, கண்ணாம்புள்ளி, நெத்திக்குழி, கட்டமூஞ்சி அப்படிங்கிறத எல்லாரும் விரும்பக்கூடிய அளவுக்கு தெளிவாக இருக்குது. மடிகாம்பு சுத்தம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. முதல் ஈத்துங்க. ஏழு மாதம் சினை உறுதி செய்ய செஞ்சாச்சுங்க. மயிலக்காலை கிணை சேர்க்கப்பட்டிருக்குது. காங்கேயம் கன்று போடுங்க. மாடு சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். அதே மாதிரி குணவனத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா தெளிவாக இருக்குதுங்க. படபடப்பு, அந்த மிரளி, ஆளுகளை பார்த்தா அக்கட்டால் ஓடி போகிறதுக்கு அந்த மாதிரி தொந்தரவுலாம் எதுவும் கிடையாது. தீவனம், அடர் தீவனம் அப்படிங்கிறதுலாம் நீங்கள் என்ன வச்சாலும் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்லா பச்சை குழந்தையாட்டு இருக்கும். கொம்பு தலையிலையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பழைய வர்க்கம் ஸ்டைலில் வந்து சேரக்கூடிய அளவுக்கு நல்ல நாகரிகமாக இருக்கக்கூடிய மாடு. தோல் நைஸும் நல்லா தோல் நைஸாக இருக்குங்க. இதுக்கு முன்னாடி போட்டிருந்த கிடாரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரத்த செவலையில் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தன பிள்ளை கலரில் வந்து சேருங்க. ஏழு மாதம் சினைங்க. இந்த கிடாரியோட விற்பனை விலை நிலவரம் பார்த்துட்டிங்கன்னா ஐம்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க நல்லா குவாலிட்டியில் கொண்டு வந்திருக்கிறோம். விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கேட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. ஒவ்வொரு மாடு வந்து பார்த்திங்கன்னா அழகு லட்சணத்தில் ஒவ்வொரு விதமான அழகு லட்சணத்தில் வந்து சேருங்க. ஒரு சில மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா வட்டக்கொம்பில் வரும். ஒரு சில மாடுகள் அப்படிங்கிறது மான் கொம்பில் வரும். ஒரு சில மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கிடாரி இருக்கும்போது நல்லா கொங்கு தலையில் அந்த வெள்ளார் கொம்பில் வந்து சேருங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலே போய் கூடி வரையில் அந்த பழைய வரைக்கும் கொம்பு, அந்த முகம், அந்த தோரணை, நல்லா திமிழ் அமைப்பு, நைஸ் குவாலிட்டி, நெட்டு நீளம், மற்றபடி எல்லா சுத்தம் இருக்கக்கூடிய கிடாரிங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் மூணாவது விற்பனை பதிவை பார்க்குறதுங்க. ஆல்ரெடி நம்ம அந்த மாடு போட்டிருந்தோம். கன்று போட்டதையும் வந்து பார்த்திங்கன்னா விற்பனை பதிவை சீம்பால் கறக்கிற மாதிரி போட்டிருந்தோமுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா குட்டை மாடுங்க. இந்த தஞ்சாவூர் பகுதியில் இருக்கக்கூடிய குட்டை மாடு. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குமுங்க. மாடு சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கண்ணும் சுழி சுத்தம் தெளிவாக இருக்குமுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு நாலு நாள் ஆனால் கெடாரி கன்றுங்க. சீம்பால் மாதிரி நல்ல பால் ஆயிடுச்சுங்க. மாட்டுக்கு நேரம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை லிட்டர் பால் அப்படிங்கிறதெல்லாம் அசால்ட்டாக கறக்கலாம். மாடு ரொம்ப சாதுவான மாடு. கன்று கெடாரி கன்று, குட்டை மாடுங்க. உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே முக்கால் டு மூணு அடி தான் இருக்குங்க. வீடியோ பதிவில் பார்க்குறது உங்களுக்கு பெரிய மாடாக தெரியல. பல் தெளிவாக இருக்குதுங்க. மடிகாம்பு சுத்தம் தெளிவாக இருக்குது. கறக்கறதுக்கு நல்ல பூங்காம்பாக இருக்குது. யார் வேணாலும் கறந்துக்கலாமுங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். புது இடம் பழைய இடம் அப்படிங்கிறது எந்த தொந்தரவும் கிடையாதுங்க. நேரம் ஒன்றரை லிட்டர் பால் அப்படிங்கிறது லோ பட்ஜெட்டில் வாங்கி வளர்த்து விரும்புகிறவங்க இந்த மாட்டை தேர்வு செய்யலாமுங்க. கறவை வீடியோ முழுமையாக பாருங்கள். ஒவ்வொரு மாட்டுக்கும் ஒவ்வொரு விலை நிலவரம் நம்ம சொல்லியிருக்கிறோம். கறவை கறவை மாடாக இருந்தால் முழுமையாக கறந்து காமிச்சு வீடியோ போட்டிருக்கிறோமுங்க.
கண்ணு கெடாரி கண்ணுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா நல்ல கருக்காமயிலில் வரக்கூடிய மாடு. பால் நல்லா அருமையாக இருக்கக்கூடிய, நல்லா கெட்டித்தன்மையான பால் தன்மை இருக்குது. வாழை இருக்கும், கையால் ஊக்கம் எல்லாமே இருக்குதுங்க. மாடு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் கிழக்கத்த மாடுங்க. அதாவது வந்து தஞ்சாவூர் பகுதி, இந்த பட்டுக்கோட்டம், கும்பகோணம் பகுதியில் இருக்கக்கூடிய மாடு. நல்லா நாட்டு மாடுங்க. சுத்தமான நாட்டு மாடு, மயிலை மாடு. மூணு அடி உயரம் இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குட்டை மாடு தான். ஒரு நாளைக்கு ஒரு மூணுலேருந்து நாலு லிட்டர் பால் வேணும்னா நல்லா பராமரிச்சிங்கன்னா தெளிவாக கறக்கூடிய மாடுங்க. புதிய இடம் பழைய இடம் எந்த தொந்தரவும் இல்லாத மாடு. ஆண்கள் பெண்கள் பிடிச்சி கறக்கு, பால் கறக்கிறதுக்கு எந்த தொந்தரவும் இல்லாத மாடுங்க. மாட்டோட விற்பனை விலை அப்படிங்கிறது முப்பத்தி மூணாயிரம் ரூபாய்ங்க. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து கறந்து பார்க்க விரும்புகிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து ரெண்டு நேரம் வேணாலும் கறந்து பார்த்து கொண்டு போகலாமுங்க. மேலே கொடுத்துருக்க நம்பரை சரிபார்த்து கூப்பிடுங்க. அதே மாதிரி என்ன தேதியில் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதையும் சரி பார்த்து கூப்பிடுங்க. வீடியோ பதிவில் பார்க்குறதுங்க நேரு கொம்பு கன்று, ஒரு மயில கன்று, காளை கன்று, சுழி சுத்தம் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா அடிவேறு தொங்கல் இல்லாமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், சிறுங்கடவுல நல்லா வாழை இருக்கத்தோட கைகள் ஊக்கத்தோடு இருக்கக்கூடிய கன்றுங்க. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு ஒம்பது டு பத்து மாதம் இருக்கும். சுழி சுத்தம் தெளிவாக இருக்கும். கண்ணாமொழி தெளிவாக இருக்கும். பற்கள் எட்டு பற்கள், சுழி சுத்தம், மற்றபடி கெட்ட குறைபழுது கழிப்பு சுழி இல்லாமல் நல்லா படபடப்பாக சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய கன்றுங்க. இதுக்கு ஏதாவது பதினோரு படி இருக்குதுங்க. இதுக்கு ஏதாவது ஜோடி கன்று இருந்தாலும் பார்த்துட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. அப்படி ஜோடி கண்ணுக்கு வேணும் அப்படின்னா உங்களுடைய கண்ணை மாடி கண்ணு வந்து எந்த உயரம் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக அளந்துட்டு நம்ம ஃபோனில் தகவல் கொடுங்க. அதுக்கு செட் ஆகுமா ஆகாதாங்கிறத நம்ம தெளிவாக பார்த்துட்டு சொல்கிறோம். அதுக்கப்புறம் நீங்கள் தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாமுங்க. கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி நாலாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. மீண்டும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரி தெரிவித்துக்கொண்டு விடைபெறுவோங்க. நன்றி, வணக்கம்.